வணக்கம். அரசியல் பல மாற்றங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அரசியல் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். தனி மனிதராகவோ இல்ல ஒரு அமைப்பை சேர்ந்தோ ஒரு கட்சியை சேர்ந்தோ அரசியல் குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் அரசியல் பேசுவார்கள். மாற்றம் கொண்டு வர அப்படிங்கிறதுக்காக அரசியல் பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல தற்கொலைத்தனமா பேசக்கூடிய கும்பல்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகல இருக்கிறவங்க, பாஜகல இருக்கக்கூடியவர்கள், நாத்தாக்கால இருக்கக்கூடியவர்கள், இப்போ புதுசா அண்மையில் விஜய் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தவெக, அந்த தாவேக்கால இருக்கக்கூடியவர்களும் அரசியல் பேசுற அப்படிங்கிற பேர்ல அரசியல் புரிதலே இல்லாமல், அரசியல் குறித்த பாடங்களை கற்றுக்கொள்ளாமல், ஆஹ் அரசியல் அறிஞர்களோடு உரையாடாமல், புத்தகங்கள் படிக்காமல், வெறும் வாட்ஸ்அப்பையும் சோசியல் மீடியாவையும் இருக்கிறது மட்டுமே வந்து பேசுறது அப்படிங்கறத அரசியல்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றோம் தவெக அப்படிங்கிறது தத்தி வெத்து கட்சி அப்படின்னு சொல்லிட்டு முழுக்கவும் தற்கொலைகளாகவே இருக்கிறாங்க. ஏங்க இந்த கட்சி பட்டியல்ல சொல்லும் பொழுது பாமகவை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. பாமக அப்படிங்கிறவங்க தற்கொலை என்று சொல்வதை விட அதுல இருப்பவர்கள் ஜாதி வெறியர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். பாமகலே பாமக அப்படின்னாலே வந்து குடிசை கொளுத்திகள் அப்படிங்கிற பேர் பேரை வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப பிற்போக்குத்தனமா பேசக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆஹ் எல்லாருமே வந்து இரண்டு உயிர்களுக்கு பிறப்பார்கள். ஆனா அவங்க மட்டுமே வந்து அக்னி சட்டியில இருந்து பிறந்ததாக பேசக்கூடிய ஒரு அவங்களும் ஒரு வகையான ஜாதி வெறி பிடிச்ச தற்கொலைகள் அப்படின்னு சொல்ல முடியும். அண்மையில் கட்சி தொடங்கி அந்த தாவேக்கான் இருக்கு இல்லையா, விஜய் வந்து இன்னும் பிரஸ் மீட் அப்படிங்கறதெல்லாம் எதிர்கொள்ளல. இன்னும் வந்து அவர் பெரிய ஒரு அரசியல் கருத்தை எல்லாம் வந்து பேசக்கூடிய அளவுக்கு அவர் வந்து கட்சி மேடைகள்லயும் பேசல. அதனால அவர் தற்கொலை தான், நமக்கு தெரியும் தான். இன்னும் முழுமையாக பேசல அப்படிங்கறதால பேசினால் இன்னும் பல விவரங்கள் அவரை பத்தி நம்மளுக்கு தெரிய வரும். இன்னுமே வந்து அவர் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ஆகக்கூடியவர் தான் அப்படிங்கறத இன்னுமே பல வகையில் உறுதிப்படுத்திக்கலாம். இப்போதைக்கு அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவிற்கு ஒரு தற்கொலையாக இருக்கிறார்கள். அப்போ இவங்களுடைய நோக்கம் அரசியல் அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் முதலமைச்சர் ஆகணும், பதவிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கே ஒழிய இந்த சமூகத்தின் மீது உண்மையான அக்கறை இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. ஓகேங்க, எப்போதும் ஆளும் அரசே எல்லாரும் குறை சொல்லுவார்கள். அப்படி வந்து திமுகவை இவங்க குறை சொல்றாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த அந்த குறை சொல்வதில் கூட மக்களின் மீது எந்த கரிசனமும் கிடையாது. இங்க அரசியல் மாற்றம் நிகழணும் அப்படிங்கிற எந்த சிந்தனையும் கிடையாது. ஒன்லி முதலமைச்சர் பதவியில கொண்டு போய் விஜயை உட்கார வச்சிடணும் அப்படின்னு ஒரு அரைவே காட்டுத்தனமான ஒரு புரிதல்ல தான் அவங்க பேசுறாங்கிறது நமக்கு நிறைய தெரிய வருது. ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அதற்கு வலுவான ஆதாரங்களையும் அதில் உண்மையாகவே என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையிலும் தான் எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம பாஜகவினுடையது மதவெறி அரசியல், மதவெறி தூண்டுகிற வகையில் அவங்க என்னென்ன செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள், இதனால் எங்கெங்கெல்லாம் மதக்கலவரம் ஏற்பட்டது, அங்க எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவு அந்த மாநிலத்தில் ஏற்பட்டது, அந்த பகுதியில ஏற்பட்டது, அங்க மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள், இதனால் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் தொழில் வளர்ச்சியிலும் ஏற்பட்ட பின்னடைவு என்ன, சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தரவுகளோட இருக்கு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எந்த அளவுக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது, எந்த அளவுக்கு போதைப் பொருள் புழங்கியது, எந்த அளவிற்கு அதிமுக அதிகார துஷ்பிரயோகம் செய்தது, எந்த அளவிற்கு அதிமுக பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற சிந்தனையே இல்லாமல் தொழில் வளர்ச்சியை கவனம் செலுத்தாமல் பாஜகவிற்கு அடிமையாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி சொல்றோம். இருக்கிற டேட்டாக்களை வைத்து சொல்றோம். சும்மா ஏதோ ஒண்ணு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தற்கொலைத்தனமாக எந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களும் பேசியது கிடையாது. பாஜக அரசினுடைய சர்வாதிகாரத்திற்கு ஆதரவாக அதிமுக எந்த அளவுக்கு செயல்பட்டு தமிழ்நாட்டிற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது அப்படிங்கிறதை நம்ம தரவுகளோட சொல்றோம். நீட் எக்ஸாம் உட்பட இந்த பல விஷயங்களை வந்து ஆதாரங்களோடு சொல்றோம். ஆனால் திமுகவை எதிர்க்கிறோங்கிற பேர்ல எதிர் எதிர இருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அவதூறாகவும் வதந்தியாகவும் இருக்குது.